ஒம்ி உடற்கல்வியல் கல்லூரியின் சார்பில் ஒய் எம் சிஏவின் நிறுவனரான இந்திய உடற்கல்வியின் தந்தை என்று போற்றப்படுகின்ற ஹாரி குரோப்ப அவர்களின் நினைவாக பக் நினைவு விளையாட்டு போட்டி விழா ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது அதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டும் சென்னை நந்தனம் ஒய் எம் சிஏ மைதானத்தில் நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை கூடுதல் முதன்மை செயலாளர் அதுல்யா மிஸ்ரா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைத்தார் மேலும் ஒய் சிஏ கல்லூரியின் தலைவர் ஓய்வு பெற்ற நீதியரசர் கல்லூரியின் தாளரும் செயலாளருமான பி ஆசிர் பாண்டியன் முதல்வர் எஸ் ஜான்சன் பிரேம்குமார் உதவி பேராசிரியர் ஏ மெர்லின் தங்கடேனியல் ஆகியோர் உடனிருந்தனர் இந்நிகழ்ச்சியின் துவக்கமாக பள்ளி மாணவ மாணவிகளின் அணிவகுப்பு மரியாதை நடைபெற்றது மேலும் மாணவர்கள் விளையாட்டுப் போட்டி துவக்கத்தில் தீச்சுடர் ஏந்தி வலம் வந்து ஒளிரவிட்டு வணக்கம் செலுத்தினர் சிறப்பு விருந்தினர் அதுல்யா மிஸ்ரா மற்றும் கல்லூரி நிர்வாகிகள் மரியாதையை ஏற்றுக்கொண்டனர் இந்த அணிவகுப்பு நிகழ்ச்சியில் முதலாவதாக ஒய் எம் ஏ விளையாட்டு மேல்நிலைப் பள்ளி இரண்டாவதாக மயிலாப்பூர் சைதன்யா பள்ளி மூன்றாவதாக அடையார் செயின்ட் மைக்கேல்ஸ் அகாடமி சிறப்பான அணிவகுப்பு செய்ததற்கான பரிசுகளை பெற்றனர் மேலும் தாளர் ஜான்சன் பிரேம்குமார் செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபதாம் ஆண்டு ஹாரி குரோபக் சென்னையில் ஒய் எம் சி ஏ உடற்கல்வியல் கல்லூரியை தொடங்கினார் இது இந்தியாவின் முதல் உடற்கல்வியல் கல்லூரியாகும் ஹாரிஸ் புரோபக் தொள்ளாயிரத்து மூன்றாம் ஆண்டு காலமானார் அவரது மறைவிற்கு பிறகு ஒவ்வொரு ஆண்டும் பக் நினைவு விளையாட்டு போட்டிகள் நடைபெறுகின்றன அது தொடர்ந்து நடைபெறுகிறது இந்த உடற்கல்வியல் கல்லூரியில் கால்பந்து கைப்பந்து கூடைப்பந்து கிரிக்கெட் நீச்சல் யோகா வில்வித்தை உள்ளிட்ட விளையாட்டுகள் நடத்தப்படுகின்றன மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டுகளுக்கும் இங்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது குறிப்பாக பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டுகளுக்கும் நடத்தப்படுகின்றன என்று அவர் தெரிவித்தார் ஜான்சன் பிரேம்குமார் பிரின்சிபால் வைம்சிய காலேஜ் ஆஃப் பிசிக்கல் எஜுகேஷன் இந்த இக்கல்லூரியானது க்ரோ பக் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்த சென்னை மாநகரத்திலே ஆரம்பிக்கப்பட்டது அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு சென்னை வந்தடைந்த போது இந்த வைம்சிய கல்லூரியை சயின்டிஃபிக் பிசிக்கல் எஜுகேஷன் ப்ரோக்ராம் நடத்த வேண்டும் என்ற என் நோக்கத்தோடு ஒஎம்சி எக்ஸ்பேனில் ஆரம்பித்த மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ராயப்பட்டா ஒயஎம்சிக்கு மாற்றப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாரிஸ் நடந்த ஒலிம்பிக்கிலே இந்திய அணியை மேனேஜராகவும் மற்றும் ஸ்டார்டராகவும் அழைத்து சென்று இந்தியாவுக்கு பெருமை சேர்த்த எங்களுடைய ஃபவுண்டர் ஹாரி க்ரோபாக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு நடந்த ஒலிம்பிக் போட்டிகளையும் இந்திய அணியை நிர்வகித்து மற்றும் ஸ்டார்ட்டராக அழைத்து சென்ற நிமித்தமாக கவர்மெண்ட் ஆஃப் மெட்ராஸ் இந்த இடத்தை ஏலினேட்ட இடமாக பரிசாக இந்த அறுபத்தி மூணு ஏக்கரை பிசிக்கல் எஜுகேஷன் ப்ரோக்ராம் டெவலப் பண்ண இந்த இடத்த கொடுத்துருக்குறாங்க அதன் மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து இவ்நாள் மற்றும் நூற்றி ஐந்து வருடங்கள் இந்த வயம்சிய கல்லூரி உடற்கல்வியல் கல்லூரி வெகு சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வருகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு அவர் இயற்கை எழுதினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு முதற்கொண்டு அவர் நினைவாக இந்த ஹாரி க்ரோபாக் நினைவு விளையாட்டு விழாவை நாங்கள் தொடர்ந்து நடத்தி வருகிறோம் இந்த விளையாட்டுகளில் அத்லட்டிக்ஸ் கிரிக்கெட் ஃபுட்பால் பேஸ்கெட் பால் ஹேண்ட்பால் கபடி கொக்கோ த்ரோ ஆர்ச்சரி பேட்மிண்டன் ஸ்விம்மிங் மற்றும் இந்த கல்லூரியிலே மிக்க பெருமையானது என்னவென்றால் உடல் ஊனமுற்ற மாணவர்களுக்கும் உடற்கல்வி அளிக்கிற நோக்கத்தோடு இக்கல்லூரியானது கண் பார்வையற்ற மாணவர்களுக்கு வாலிபால் கபடி கொக்கோ டென்னிஸ் டேபிள் டென்னிஸ் அத்லட்டிக்ஸ் போன்ற விளையாட்டுகளை இந்த கல்லூரி உருவாக்கி இன்று கண் பார்வையற்ற மாணவர்கள் விளையாட்டு கொண்டிருக்கிறார்கள் அதுக்கு முக்கிய காரணம் ஒயம்சிய கல்லூரி தான் ஆகவே அந்த அப்பேற்பட்ட கண் பார்வையற்ற மாணவர்களுக்கும் நாங்கள் விளையாட்டு போட்டிகளையும் மற்றும் அடாப்டட் வாலிபாலையும் நாங்கள் நடத்துகிறோம் மற்றும் இல்லாமல் இந்த வருடத்தில் நாங்கள் புதிதாக யோகா காம்படிஷன் இண்டர் ஸ்கூல் யோகா காம்படிஷன் நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம் மற்றும் ஸ்விம்மிங்கையும் இந்த வருஷத்தில் நாங்கள் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறோம் இந்த ஹாரி க்ரோபாக் அப்படி நினைவாக நடத்துகிற இவ்விளையாட்டுப் போட்டிகளை நடத்த நாங்கள் மிக்க பெருமை அணுகிறோம் இதற்கு இன்று சிறப்பு விருந்தினராக வந்து இந்த விளையாட்டினை துவக்கி வைத்த டாக்டர் அஸ் அஸ் மிஸ்ரா அவர்களை கல்லூரி சார்பாக நிர்வாகத்தின் சார்பாக நாங்கள் வாழ்த்துகிறோம் இந்த கல்லூரியை வெகு சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிற எங்களுடைய கல்லூரியின் செயலாளர் ஆசிர் பாண்டியன் அவர்களையும் எங்களுடைய பொருளாளர் டாக்டர் மிஸ்டர் ஜான் அவர்களையும் மற்றும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் எக்ஸிகூட்டிவ் செக்ரட்டரி அனைவர்களையும் மற்றும் ஆசிரிய பெருமக்களையும் இந்த கல்லூரியில் பயில்கிற மாணவ மாணவிகளும் நாங்கள் வாழ்த்துகிறோம் அனைத்து ஒத்துழைப்பினாக இந்த குரோ பாக் மெமோரியல் ஸ்போர்ட்ஸ் ஃபெஸ்டிவல் வெகு சிறப்பாக இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெற்று வருகிறது உங்கள் அனைவரையும் கண்டு கழிக்க உங்களை அன்புடன் அழைக்கிறோம் இதில் மொத்தம் முப்பத்தி ரெண்டு ஸ்கூலும் இருபது கல்லூரிகள் இருபதுக்கும் மேற்பட்ட கல்லூரிகள் கலந்து கொள்கிறார்கள் அங்கு மட்டும் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள் வெகு ஒரு என்றால் இருபத்தி நாலாம் தேதி அவருடைய நினைவு நாள் அந்த இருபத்தி நாலாம் தேதி வருகிற பார்ட்டிசிபேட் பண்ணுகிற அனைத்து மாணவர்களுக்கும் மதிய உணவை அளித்து நாங்கள் அவர்களை நினைவு கூறுகிறோம் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் மெடல் கொடுக்குறோம் டீம் கப்பு கொடுக்குறோம் பார்ட்டிசிபேட் பண்ண அனைத்து மாணவர்களுக்கும் பார்ட்டிசிபேஷன் சர்டிஃபிகேட் நாங்கள் கொடுக்குறோம்